கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு வணிகமயமாக்கல்ல மிகவும் முதன்மையான இடத்துல இருக்கக்கூடியது கல்வி ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு இன்னும் எட்டாக்கனியாகவும் இருக்கிறது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு. அப்படிப்பட்ட ஏழை எளிய மாணவர்களுக்கும் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக ஆகக்கூடிய மாணவர்களுக்கும் தொடர்ச்சியாக கல்வி என்ற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சேவையின் அடிப்படையில வழங்கி கொண்டிருக்கிறது ஒரு கல்வி நிறுவனம். இந்த கல்வி நிறுவனம் சென்னைக்கு அருகாமையில திருநின்ற ஊர்ல தன்னுடைய கிளைகளை பரப்பி இன்றைக்கு மிகப்பெரிய விருட்சமாக வளர்ந்து பல ஆயிரம் மாணவர்களுக்கு அறியாமை இருள் நீக்கி கல்வி எனும் ஒளியை வழங்கி கொண்டிருக்கிறது ஜெயா கல்வி குழுமம். அத்தகைய அருமை பெருமைக்குரிய ஜெயா கல்வி குழுமத்தின் சேர்மன் ஆகிய திரு கனகராஜ் அவர்களைத்தான் நம்முடைய இந்த கிரீடம் நிகழ்ச்சியில நாம இன்னைக்கு சந்திக்க போறோம். நம்மோட கிரீடம் நிகழ்ச்சியில அடுத்து நம்ம பார்க்க போற செக்மெண்ட் திருப்புமுனை. சார், இந்த செக்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து எல்லாருக்குமே ஏதாவது ஒரு தருணம் வந்து திருப்பு முனையா அமையும். ஆனா நம்ம ஒட்டுமொத்த உலகத்துல இருக்க எல்லாருக்குமே திருப்பு முனையா அமைஞ்ச ஒரு மொமெண்ட் வந்து கோவிட் டைம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கோவிட் டைம்ல வந்து ச நிறைய பிஸ்னஸ் வந்து சஸ்டெயின் பண்ண முடியாம ச ஒரேடியாக இல்லாம போன பிஸ்னஸும் நம்மளால பார்க்க முடியும். பட் கோவிட் டைமுக்கு ஏற்ற மாதிரி தன்னை கன்வெர்ட் பண்ணிக்கிட்ட பிஸ்னஸும் சஸ்டெயினபிளாக இருக்கு இப்போ வரைக்கும். ஸோ உங்களுடைய கல்வி குழுமம் கோவிட் டைம்ல சந்தித்த மிக முக்கியமான ஹேர்டில் என்ன, அதுல இருந்து எப்படி இந்த அளவுக்கு சஸ்டெயின் பண்ணி வந்திருக்கீங்க?
இல்லை, ரொம்ப முக்கியமான ஒரு தான் கோவிட் வந்து எல்லாத்துக்கும் பிரச்சனை. அப்படி இருக்கிறப்போ கல்வி கட்டணம் வந்து நிறைய பெற்றோர்கள் கட்ட முடியலை. இந்த பகுதியில் இருக்கிறவங்கெல்லாம் மாத சம்பளம் வாங்குறவங்க, நிறையா நிறுவனங்கள்லாம் மூடி கிடந்தது, அவங்களால மூமெண்ட்டே கிடையாது. அதே நேரத்தில் கவர்மெண்ட் வந்து ரொம்ப கம்பல் பண்ணாதீங்க, கட்டாயப்படுத்தாதீங்க, அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுங்க அப்படின்னு ஒரு ஆணையிட்டார் தமிழக முதலமைச்சர். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் அவங்க கஷ்டத்தை தெரிஞ்சதுனால எழுபத்தஞ்சி பர்சன்ட் வாங்கினா போதும்னு சொன்னாங்க. அதை விட நாங்கள் வந்து நிறைய டைம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இன்னும் பாக்கி இருக்குது, அவங்க டைம் கொடுத்து இப்போ வாங்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஸோ அந்த மாதிரி டைம்ல ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணாங்க?
ஆன்லைனில் நல்லா கிளாஸ் அட்டன் பண்ணாங்க,
உங்களோட அகாடமிக்கோட ரிசல்ட்ஸ் வந்து மேனேஜ் பண்ண முடிஞ்சதா உங்களால?
நல்லா இருந்துச்சு. ம் நல்லா நல்லா இருந்தது.
ம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்க.
நல்லா நல்லா கோ பேரண்ட்ஸ் கோஆப்ரேட் பண்ணாங்க. ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துச்சு இல்லையா, அதில் நல்ல தேர்ச்சி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலேயே மாணவர்கள் ப ப வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. உண்மை,
அதிகமான மதிப்பெண்கள் பெற்றாங்க. அறுநூறுக்கு ஐநூற்றி எண்பது எண்பத்தஞ்சு மார்க் வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு பள்ளியில் வந்து நூறு சதவீதமும் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, தேர்ச்சி பெற்று.
தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அரியலூர் மாவட்டம் முதலிடம்.
இல்லை, நம்ம நிறுவனத்திலேயே ஒரு ஒரு பள்ளி வந்து நூற்று நூறு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க.
ஓ, மிகச்சிறப்பு.
நல்லா அதுக்கு வந்து இப்போ ஆசிரியர்கள் கடுமையான உழைப்பு. அதுக்கு வந்து அந்த துணைவியார் வந்து அப்பயே இந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்கணும், இந்த மாதிரி டெஸ்ட் வைக்கணும், பாடத்தை முன்னக்கூட்டி முடிக்கணும், திருப்பி திருப்பி அவங்களுக்கு தேர்வு எழுதி ப பரீட்சை கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தனால நல்ல ஒரு மதிப்பு கிடச்சிது.
நீங்க ஒரு பேராசிரியரா இருந்தீங்கன்னு சொன்னீங்க. நீங்க வந்து மாணவர்களுக்கு பள்ளியில உங்களுடைய பள்ளியில வகுப்புகள் எடுத்திருக்கிறீங்களா?
இல்லை, என்னுடைய பொறுப்பு வந்து வெளி வட்டாரத்தில் ஒரு அரசரிடம் தொடர்பு வச்சுக்கிறது, அதிகாரியிடம் தொடர்பு வச்சுக்கிறது, பொதுமக்களோட நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது, இதுதான் என்னுடைய பொறுப்பு. துணைவியார் வந்து அந்த கல்வி இதில் பார்த்துக்கிடுவாங்க.
ஆக மொத்தம் நீங்க வந்து ரெண்டு செக்டரா பிரிச்சுக்கிட்டீங்க, ஆளுக்கு ஒரு செக்டரா.
ரெண்டு செக்டரை பிரிச்சுக்கிட்டோம். ஆமாம், அந்த பட்டமளிப்பு விழா, ஆண்டு விழா, இது மாதிரி விளையாட்டு விழா, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் என்னுடைய பொறுப்பு. அந்த மாதிரி வச்சுட்ருக்குறோம்.
இப்போ உங்களுடைய மனைவி இல்லாத தருணத்துல அவங்களுடைய பொறுப்பை திறம்பட செயல்படுத்துவதற்கு இங்க யார் இருக்கிறாங்க?
என்னுடைய மகள் வந்து தயாராகிட்டா. அப்பயே அப்பயே சொல்லி கொடுத்துட்டாங்க, நான் வந்து தொந்தரவு பண்ணாத, அவளுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்குறேன், மனசு போல் சேர்ந்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டாங்க. சரிம்மா, உங்கள் இஷ்டம்.
சார், நீங்க கல்வி சார்ந்த சேவையை வந்து தொடர்ச்சியா சிறப்பா கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இந்த கல்வி குழுமத்துல பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கல்வி குழுமம் எந்த அளவுக்கு திருப்பு முனையா செயல்பட்டிருக்கு? இங்கிருந்து வெளியே போன மாணவர்கள் ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லுங்க, சிறந்து விளங்கின மாணவர்கள் அந்த மாதிரி.
இருக்க நல்ல திருப்புமுனை. அது வந்து இந்த கல்வி நிலையத்தினால கிராம பகுதியில் பொருளாதாரமாக உயர்ந்துக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே இருந்து வந்து படித்த மாணவர்கள் வந்து குறிப்பாக வந்து எக்மோர் தொகுதியில் வந்து அரசியல் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், வழக்கறிஞராகவும் இருக்கிறாரு பரந்தாமன் சொல்லிட்டு.
ம், ம்.
இன்னொரு மாணவி வந்து பூந்தமல்லியில் வந்து சேர்மனாக இருக்கிறாங்க. இன்னொரு மாணவி வந்து அரசு மருத்துவமனையில் வந்து மருத்துவராக இருக்கிறாங்க. இன்னும் நிறையா வழக்கறிஞர்கள் நிறையா இருக்கிறாங்க.
ம்.
லண்டனில் வந்து பேலஸில் ஒரு மாணவன் வந்து நம்ம பள்ளியில் நம்ம பேலஸில் வேலை செய்கிறாப்புல.
பக்கிங்ஹாம் அரண்மனையில.
அது மாதிரி யூஏஇ, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளெல்லாம் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. பழைய மாணவர்கள், பள்ளி மாணவர்களுடைய விழா நடத்திருந்தாங்க. அப்போ துபாயிலேருந்து ஒரு பையன் வந்திருந்தான். பெரிய அங்கே தொழிலதிபராக இருக்கிறான், நல்லா தொழில் பண்ணிகிட்ருக்காங்க, அது நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க. அது அதுவும் கல்வியினுடைய பயனை பார்க்குறப்போ நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
உண்மைதான்.
சப்போஸ் இந்த கல்வி நிலையம் இல்லைன்னா பாவம் கிராமத்துலேருந்து வர பிள்ளைகளுக்கு அவங்க வாழ்க்கை எப்படி இருந்திருக்குமோ, எப்படி போயிருக்குமோ.
நிச்சயமா. உண்மையிலே கிராமப்புற மாணவர்களுக்கும் சரி, ஏழை எளிய மாணவர்களுக்கும் சரி, நீங்க இந்த கல்வியை சேவையா கொடுக்கறது வந்து உண்மையிலே மிகப்பெரிய வரப்பிரசாதமா தான் பாக்குறோங்க ஐயா. உங்களுடைய சேவைக்கு மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு வந்து மாறி வரக்கூடிய நவீன உலகத்துல பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஏஐ வந்து ஆக்கியபை பண்ணாத செக்டார்ஸே இல்லைன்னு சொல்ல முடியும்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது உங்களுடைய இந்த எஜுகேஷனல் சிஸ்டம் எந்த அளவுக்கு ஏஐ அளவுக்கு உயர்த்தி இருக்கிறீங்களா? எந்த அளவுக்கு ஏஐ வந்து தேவைப்படுது அடிப்படை கல்வியில?
ஏஐ உயர்த்திருக்கணும். ஏஐ அந்த படிப்பு இருக்குது, எங்ககிட்ட இருக்குது. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட நாலு பிரான்ச்சும் எங்ககிட்ட இருக்குது. அது ரொம்ப முக்கியமான ஒரு இதுதான். அதை வந்து ஏஐங்கிறது வந்து என்ன எப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது மாதிரி ஆர்டிஃபிஷியல் பிரெயின் அது வந்து அந்த அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு
ஆமா.
விஞ்ஞானம் தேவைப்படும்.
அது சம்பந்தப்பட்ட கோர்சஸும் அறிமுகப்படுத்தி இருக்கீங்க.
ஆ நாலு கோர்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். எல்லா கல்வி நிறுவனங்களையும், கலைக்கல்லூரிலையும் இருக்குது, பொறியியல் கல்லூரிலையும் இருக்குது.
இந்த ஏஐ கோர்சஸை தாண்டி, ஏன்னா எல்லாருமே ஏஐ அப்படின்ற ஒரு மோகம் இன்னைக்கு கிரியேட் ஆயிருக்கு. அது இல்லாமல் கிளாசிக்கல் கோர்சஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய மெக்கானிக்கல், இசிஇ இது போன்ற பேசிக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்சஸ்க்கெல்லாம் ஸ்டில் வேல்யூ இருக்குமா ஏஐ ஆக்குபேஷன் இருந்தாலும் கூட?
நிச்சயமாக இருக்கும், நிச்சயம். இது இல்லாமல் அது கிடையாது, அது இல்லாமல் இது கிடையாது. எங்கிட்ட வந்து வித்தியாசமான ஃபுட் டெக்னாலஜின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, டெக்ஸ்டைல் டெக்னாலஜின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, ஃபார்மஸ்டிக்கல் இன்ஜினியரிங்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, பயோமெடிக்கல் இருக்குது, ஏரோநாட்டிக்கல் இருக்குது. கம்ப்யூட்டர் இல்லாமல் இந்த மாதிரி கோர்ஸ்லாம் இருக்குது. இது ரொம்ப நீட் ஆஃப் the டே. பிள்ளைங்க நிறைய பேர் படிக்கிறாங்க, அதை படித்து நல்ல நிலையில் இருக்கிறாங்க.
எந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்கூல்ஸில் இந்த மாதிரி கெரியர் கைடன்ஸ் கிளாஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்குறீங்க?
டிசம்பர் மாதம் கழித்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதம் வந்து மாணவர்களுடைய விருப்பத்தை பார்த்து அதுக்கு தவிர அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்குறோம். ஏன்னா அவங்க குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை, அவனுடைய அறிவு ஆற்றலுடைய திறமை, இதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு இந்த ஒன்று உன்னுடைய கெப்பாசிட்டிக்கு இந்த லைனில் போகலாம், இந்த படி படிக்கலாம், இந்த உயர்கல்வி போகலாம்னு சொல்லி அறிவுரை சொல்கிறோம்.
பல்கலை க கழகம் மாதிரியே இருக்கு, ஒரு குட்டி பல்கலைக்கழகம் மாதிரியே. இதுக்குண்டான, ஏன்னா வந்து யாராவது ஒரு சில கல்லூரிகளை இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டும் வச்சிருப்பாங்க, இல்லை இன்ஜினியரிங் மட்டும் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி மல்டிபிள் கோர்சஸ் வந்து ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி வச்சிருக்க ஐடியாலஜி எப்போ கிரியேட் ஆகுது?
அதை வந்து மாணவர்கள் வந்து வித்தியாசம் வித்தியாசமான மாணவர்கள் வர்றாங்க, பல்வேறு விருப்பம் ஆசையோடு வர்றாங்க. ஒருத்தன் வந்து இன்ஜினியரிங் தான் படிக்கணும்னு விரும்புவான், இன்னொருத்தன் எனக்கு இன்ஜினியரிங் வேண்டாம் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட கோர்ஸ் படிக்கணும்னு விரும்புவான். அது மாதிரி அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பல கல்வி நிலையங்களை வச்சுருக்கிறோம். வந்தாச்சுன்னா வெளியே எங்கேயும் போக தேவையில்லை. எல்லா மாணவர்களுக்கும் எல்லாருக்கும் எல்லாம்ங்கிற ஒரு முறையில் எல்லா மாணவர்களுக்கும் விருப்பப்பட்ட பாடங்கள் நம்ம கல்வி குழுமத்தில் இருக்குது. புதுசாக வந்து லா சட்டக்கல்லூரி கூட ஆரம்பிச்சிருக்கிறோம். அது மாதிரி மாணவர்களுக்கு வாய்ப்பு வாய்ப்பு நிறையா இருக்குது.
இதெல்லாம் வந்து உங்களுடைய கல்வி நிறுவனங்கள் சார்ந்து இவ்வளோ நேரம் கேள்விகள் கேட்டேன். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கு திருப்பு முனையாய் அமைந்த சம்பவம் ஏதாவது இருக்கா? ஆல்ரெடி நீங்க வந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, இருந்தாலும் ஒரு கியூரியஸான ஒரு கொஸ்டின் கேட்குறேன். உங்களுடைய திருமணத்திற்கு முன்னாடி உங்களுடைய கல்லூரி பருவத்துல காதல்ன்ற திருப்பு முனை ஏதாவது இருந்ததா?
இல்லை, சுத்தமாக கிடையாது.
இல்ல, முழுக்க முழுக்க கல்லூரி படிப்புல தான் கவனம் செலுத்தி இருக்கிறீங்க.
வந்தது அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது பெரிய ஒரு செட்பேக் ஆகிடும். அது வந்து நமக்கு இருக்கிறது ரெண்டு கண்ணு, ஆனால் நம்மளை பார்க்குறது ஆயிரக்கணக்கான கண் நம்மளை பார்க்குது. இவர் எங்கே போகிறாரு, எங்கே பேசுகிறாரு, யார்கிட்ட பேசுகிறாரு, மனமாற்றங்கள் ஏற்படுதா என்னங்கிறத முறையில் எதிர்பார்க்குறாங்க. அதே நேரத்தில் இன்னொன்று வந்து நம்மகிட்ட வசதி வாய்ப்பு இருக்கிறதுனால இதை பயன்படுத்துறதுக்கு உண்டான தேவையில்லாத சூழ்நிலைகளை உருவாகலாம். ஒரு சில நிறுவனங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி எதுவும் எனக்கு வாய்ப்பு இல்லை, இல்லை கிடையாது. காரணம் வந்து துணைவியாரனுடைய ஒரு கடுமையான ஒரு கட்டுப்பாடு, கண்ணியம், அவங்களுடைய கடமை உணர்வு, ரெண்டு பேரும் குடும்பமும் ஒன்று போல் இருந்தது. அது திருமணத்துக்கு அப்புறம்தான் என்னுடைய பெரிய திருப்புமுனை, அதுக்கப்புறம் தான், அதுக்கு முன்னாடி கிடையாது.
ஆக திருமணம் தான் திருப்பு முனைன்னு எடுத்துக்கலாமா?
ஆ நிச்சயமாக சொல்ல நிச்சயமாக அதுதான் என்னுடைய திருமணம் தான் திருப்புமுனை காரணம், வேற ஒன்றும் கிடையாது.
அப்போ உங்களுடைய இளமை காலம் முழுக்க காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பெண் சார்ந்து இல்லை அப்படின்னா வேற எதன் மீது அதீத காதல் கொண்டிருந்தீங்க?
வேறு எதுனாலும் குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை உள்ளவன் நான். ஏன்னா பெரிய குடும்பம், ஒரு காலத்தில் பிரிட்டிஷ் பிள்ளையெல்லாம் தீர்வு கட்டின குடும்பம். அது என்னாச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து வறுமையின் காரணமாக குடும்பம் ரெண்டாக பிரிஞ்சது. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறப்போ படித்து வெளியே வரேன். அப்போ அந்த குடும்பத்தை நான் காப்பாற்ற வேண்டிய, குடும்பத்தை நிலைநாக்க வேண்டிய சூழ்நிலை தான் எனக்கு சிந்தனை எல்லாமே. வேறு சிந்தனைக்கு இடமே இல்லை.
ஆக குடும்ப பொறுப்புகளை தான் நீங்க அதிகமா நேசிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம்.
முழுக்க முழுக்க குடும்பம். ஆமாம், ஒரே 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 மகனாக இருந்ததுனால, குடும்ப சுமை அதிகமாக இருந்ததுனால எனக்கு அதில் தான் அந்த சிந்தனைகள்லாம், எப்படி கடனை கட்டுறது, எப்படி இந்த பிள்ளைகளுக்கு கரமாக கல்யாணம் பண்ணுறது, எப்படி நம்ம வாழ்க்கையில் அமைச்சுக்கிறது, இந்த சிந்தனை எனக்கு அதிகமாக இருந்த ஒழிய வேறு சிந்தனைகள் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கெட்ட நேரத்துல ஒரு நல்ல நேரம் வச்சுக்கிடுங்களேன்.
உண்மையில வந்து இளம் வயதுல வந்து இந்த மாதிரியான கடினமான தருணங்களை கடந்து வந்தவங்க வந்து வாழ்க்கையில இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான இடத்துக்கு வந்தடைவாங்கங்கிறதுக்கு நீங்க ஒரு எடுத்துக்காட்டு.
ஆமாம்,
ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சிருந்தாலும் நான் உங்களை ம- பார்க்கும்போது உற்று கவனிச்ச விஷயம் என்னன்னா, இன்னும் நீங்க பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்றீங்க, ரொம்ப எளிமையான ஆடை உடுத்தி இருக்கிறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பிரமிப்பா தான் இருக்கு. உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் இது போல இளைய தலைமுறை கத்துக்கணும்.
அது நம்ம ஏன்னா நம்ம நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் இல்லையா? நம்ம வந்து ஒரு ஆடம்பர வாழ்க்கையில் போயிட்டோம்னா நம்மள்கிட்ட வேலை செய்கிறவங்களோ நம்மள்கிட்ட படிக்கிற பிள்ளைங்களோ அந்த நோக்கத்தில் தான் வருவாங்க. நம்ம வந்து எளிமையான ஒரு முறையில் இருந்தால் அவங்களும் நம்மகிட்ட பேசுகிறதுக்கும் நம்ம அவங்ககிட்ட பழகிறதுக்கும் அது வாய்ப்பாக இருக்கும். ரொம்ப லக்ஸூரியஸ் லைஃபாக போயிட்டோம் அப்படின்னா அங்கே கேப் வரும். அவங்க உள்ளே வர்றதுக்கு பயப்படுவாங்க, நம்மளும் கீழே இறங்கி போக மாட்டோம். அப்போ அந்த இடைவெளி வர்றப்போ என்ன அப்படின்னா நிர்வாகத்தினுடைய வளர்ச்சி பாதிக்கும். இது இல்லாமல் நிறைய வந்து கல்வி நிறுவனங்களுக்காக ரயில்வே ஸ்டேஷன் கொண்டு வந்திருக்கிறோம். நமக்கு நாமே திட்டத்தில் நிறையா உதவி செஞ்சுருக்கிறோம். வருமுன் காப்போம் திட்டத்துக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கிறோம். அரசு நடத்தக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளையும் எங்கள் அறக்கட்டளையில் பங்கெடுத்துக்கிறோம். இது மாதிரி பல நல்ல சேவைகளை நாங்கள் செய்துட்டு வரோம்.
சார், இன்றைய இளைய தலைமுறையினர் நிறைய பேர் வந்து எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஃபார்ம் பண்றதுல நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டி வர்றது நம்மளால பார்க்க முடியுது. அப்படி வரக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க ஒரு அறிவுரை சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அந்த அரசினுடைய விதிமுறைகளை புரிஞ்சு அந்த விதிமுறைகள் பிரகாரம் நம்ம நடந்துக்கிட்டால் எந்த ஒரு சோதனையும் வேதனையும் நடக்காது. ஆகவே அது வருமுன் காப்போங்கிற மாதிரி சட்டத்திட்டங்கள் உட்பட்டு நீ உருவாக்கணும். அப்படின்னா அது நிறையா நிற்கும்.
உண்மையிலே வந்து இளைய தலைமுறையினர் நிச்சயமா இதை வந்து கவனத்துல எடுத்துக்கணும். ஐயா சொல்வது வந்து உண்மையிலே வந்து ஒரு ஆகச்சிறந்த பரிந்துரை தான் எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் ஸ்டார்ட் பண்ண போற யங்ஸ்டர்ஸ்க்கு உண்டான அட்வைஸ். ஐயா, உண்மையிலே நம்முடைய இந்த திருப்புமுனை செக்மெண்ட்ல நீங்க சந்தித்த நிறைய சோதனைகளையும் நீங்கள் அஹ், எந்த அளவுக்கு சாதனை பெற்றிருக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தியும் அதுல உண்டான சிக்கல்கள் பத்தியும் ரொம்ப டீட்டெயில்டாவே பகிரங்கமாவே போட்டு உடைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லணும். உண்மையிலே வந்து ஒரு ஹோல்சமான ஒரு செக்மெண்ட்டா இந்த செக்மெண்ட் இருந்தது.